Hi friends, welcome to VG vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாங்காய் போட்ட புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிட்டோம். அடுத்து வந்து கடுகு கொஞ்சம் போடுறேன். கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போடணும். இப்போ அளவாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம்னா, ஸ்மால் ஆனியன் வந்து கொஞ்சமாக ஒரு கை கொத்த அளவு எடுத்திருக்கோம். அடுத்து பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, 2 வரமிளகா. ஆல்ரெடி நான் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நம்ம புளிக்குழம்பு செய்யறதுக்கு நார்மலாக எல்லாருமே தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு மாங்காய் போட்டு தேங்காய் போடாமல் வைப்பாங்க. ஆனால் நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, இது செய்யறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியாக வரமிளகாய் 2 போட்டேன். இதில் ஆல்ரெடி 2 வரமிளகாய் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் போட்டு வதக்கி ஆற வச்சு அரைச்சி இந்த பேஸ்ட் மாதிரி எடுத்துட்டேன். அடுத்தது குழம்புக்கு நம்ம 2 வரமிளகா தனியாக எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இதையும் நம்ம பிச்சு போட்டுடலாம். கடைசியாக மாங்காய் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேஸ்ட்டையும் போட்டால் அந்த குழம்புல கொஞ்சம் திக்னஸ் நிறையா இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நான் எப்பவுமே புளி குழம்புனா இந்த மாதிரி தனியாக பேஸ்ட் எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து வரமிளகா போட்டுட்டோம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். எப்போவுமே புளி குழம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம நார்மலாக சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. ஆனால் நான் சின்ன வெங்காயம் எப்போவுமே புளி குழம்புக்கு நிறையாவே எடுத்துப்பேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் 2 சின்ன சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி தக்காளி வந்து நம்ம பேஸ்ட்ல போட்டு அரைச்சிருக்கோம். அதனால இப்போ நான் சின்ன ஸ்மால் சைஸ்ல 2 தக்காளி இப்போ ஓவர் ஆயிடக்கூடாது. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சு முன்னாடி வச்சுட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் இப்போ வதங்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலால ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த மாதிரி மஞ்சத்தூள். வீட்டிலே அரைச்சி வச்ச மசாலா இது. இது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக மிளகாத்தூள் இது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்காக இது போட்டுக்கலாம்.
நார்மலாக தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலா நம்ம ஆல்ரெடி புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் கொஞ்சமாக இதில் ஊற்றிப்போம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தால் பேஸ்ட்டு போடும்போது இன்னும் ட்ரை ஆயிரும். அதனால் இது கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கிரேவி இதுக்கு கொண்டு வந்துக்கலாம். இப்போ இது ஒரு கரெக்டாக 2 நிமிஷம் கொஞ்சம் லைட்டாக இதாகட்டும், மசாலாலாம் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பேஸ்ட்டு போடலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு உள்ளே போடலாம். ஆல்ரெடி இது நம்ம லைட்டாக எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனாலே கொஞ்ச நேரம் லைட்டாக கொதிச்சாலே போதும் நமக்கு. இப்போ இது கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை வந்து இப்போ இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப கட்டியாக இருக்குது, கொஞ்சம் எங்களுக்கு தண்ணி லிக்விடாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம மாங்காய் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு மாங்காவும் வெந்து அந்த ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புல இறங்கும் போது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்துட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நான் புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுவேன். லைட்டாக இவ்வளோ மட்டும் ஆட் பண்ணால் போதும் அந்த ஃப்ளேவருக்காக. புளிக்குழம்பு புளி போடுறோம், மாங்காய் போட்டிருக்கோம், காரம் போடுறோமா, அதனால இது எல்லாமே ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்காக நம்ம இந்த நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணுறோம். புளிக்குழம்பு, மாங்காய் போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் மாங்காய் போட்ட புளிக்குழம்பு பிடிக்கும்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.